மீண்டும் கொரோனா தொற்று பரவுவதா ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. அதாவது சிங்கப்பூர், தாய்லாந்து உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல திரும்பவும் கொரோனா பரவல் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. சிங்கப்பூர்ல மே மாதத்துடைய முதல் வாரத்திலேயே பதினான்காயிரத்தி இருநூறு பேருக்கு தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. சீனாவில கொரோனா பாதிப்பால மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டிருக்கவங்களுடைய எண்ணிக்கை இரண்டு மடங்கா அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் கடந்த ஒரு வாரத்துல அறுபத்தி ஆறு பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு கண்டறியப்பட்டிருக்கிறதா மத்திய சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தது போல சிங்கப்பூர்லயும் தாய்லாந்துலயும் கொரோனா பரவல் அதிகரிச்சிருக்கிறதால ஹாங்காங்ல மட்டுமே ஒரு வாரத்துல முப்பத்தி ஒரு பேர் கொரோனாவுக்கு பலியானதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிங்கப்பூர், தாய்லாந்து மாதிரியான நாடுகள்ல கொரோனா தொற்று அதிகரித்து வருவதால தமிழக சுகாதாரத்துறை தீவிர கண்காணிப்புல ஈடுபட்டிருக்கதாகவும் பொது சுகாதார இயக்குனரும் தடுப்பு மருத்துவ இயக்குனருமான டாக்டர் டி எஸ் செல்வ விநாயகம் கூறுகையில, பொதுமக்கள் பயப்பட தேவையில்ல, நாங்க நிலைமைய உன்னிப்பா கவனிச்சுட்டு வரோம், இருந்தாலும் முதியவர்கள் மற்றும் இணை நோய் உள்ளவர்கள் கூடுதல் கவனத்தோட இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தி இருக்காரு. முகக்கவசம் அணிவது, சமூக இடைவெளியை பின்பற்றுவது மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்றது நல்லது அப்படின்னு அவரு தெரிவிச்சிருக்காரு.